இப்ப இந்த சமயம் எப்படிங்க தமிழை வளர்த்தது? தமிழ்ல நமக்கு நிறைய நூல்கள் கிடைச்சிருக்குது. முதல்ல கிடைச்சது பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் முதல் நூல்னு சொல்ல முடியாது, ஆனா தமிழ் மொழியில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பழமையான நூல் வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழியற்கை சிவனிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைபட எண்ணி புலம் தொகுத்தோனே போக்கரு வனுவல் நிலந்தரு திருவிற் பாண்டியன் அவையத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசார் கருள் தவத்தெறிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கு நீர் வரைப்பு ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன்பெயர் தோற்றி பல்புகள் நிறுத்த படிமையோனே அப்படின்னு சிறப்பு பாயிரம் பெற்ற தொல்காப்பியம் தான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய, இன்றளவும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பழமையான தமிழ் நூல். ஆனா இந்த இடத்துல நாம் ஒரு விஷயத்தை சிந்திக்க வேண்டி இருக்குதுங்க. தொல்காப்பியம் என்ன நூல்? அது ஒரு இலக்கண நூல். எடுத்த உடனே தமிழ்ல இலக்கணம் படைக்க முடியுமா? முடியாது. முதல்ல செய்கையில் பேசியிருப்பார்கள், அதுக்கப்புறம் சில ஓசைகள் சில சத்தங்கள் பிறந்திருக்கும். அப்புறம் ஒரு மொழி வடிவம் பிறப்பதற்கே பல நூறு ஆண்டுகள் வேணும். அந்த மொழி பேச்சு மொழியாக எல்லாத்துக்கிட்டையும் வளரணும், எல்லாரும் ஒரே சொற்களை பயன்படுத்தி பேசணும். அதுக்கப்புறம் எழுத்துக்கள் உருவாக்கப்பட்டு அந்த எழுத்து மொழி வளர வேண்டும். இதற்கெல்லாம் பிறகுதான் ஒரு எண்ணம் தோன்றும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் நாம் பதிவு செய்து வைக்கலாம் அப்படிங்கிற எண்ணம். அப்படியான எண்ணம் தோன்றி அதற்கு பின் இலக்கியங்கள் படைக்கப்பட்டு இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான், இத்துணை செயல்முறைகளுக்கு பிறகுதான் ஒரு இலக்கணத்தை படைக்க முடியும். ஆனா நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம், அது ஒரு இலக்கண நூல். இதிலிருந்து என்ன தெரிகிறது? தொல்காப்பியத்திற்கு முன்பே பல்வேறு இலக்கியங்கள் நம்முடைய தமிழ் மொழியில் படைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பது உறுதி. தொல்காப்பியர் என்ன சொல்றாருங்க? மாயோன் மேய காடுரை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் வேந்தன் மேய தீம்புணல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையார் சொல்லவும் படுமேன்னு தொல்காப்பியர் பதிவு செய்கிறார். நம்முடைய முன்னோர்கள் இயற்கையோடு இயைந்த ஒரு நல்ல வாழ்க்கையினை வாழ்ந்தனர். முதல்ல இங்க இருக்கிற நிலப்பரப்புகளை எல்லாம் பிரிச்சுட்டாங்க. மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லைன்னு நிலப்பரப்புகளை எல்லாம் ஐந்து திணைகளாக பிரிச்சுட்டாங்க. இப்படி பிரிச்சதோட மட்டும் இல்லாம அந்த ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொருவரை கடவுளாக வைத்து வழிபட்டு இருக்கிறார்கள். தொல்காப்பியரே இதை பதிவு செய்திருக்கிறார். தொல்காப்பியத்துல கந்தழி அப்படிங்கிற ஒரு சொல் இருக்கு. அந்த கந்தழிங்கிற சொல் முருகப்பெருமானை குறிக்கிறது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? தொல்காப்பியர் வாழ்ந்த காலத்திலேயே வழிபாட்டு முறைகள், தமிழ் வழிபாட்டு முறைகள் நம்முடைய சமூகத்தில் சிறப்புற்று விளங்கியது என்பது இதன் வழி நம்மால் தெரிந்து கொள்ள முடிகிறது. தொல்காப்பியத்திற்கு பிறகு நமக்கு கிடைத்த நூல்கள் சங்க இலக்கியங்கள். முச்சங்கம் வைத்து வளர்த்தார்கள் அல்லவா தமிழ் மொழியை. சங்க இலக்கியங்கள் கிடைத்தது. எட்டு தொகை, நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை நூல்கள். பத்து பாட்டு நூல்கள் திருமுருகாற்றுப்படை, ஆற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, மலைபடுகடாம், பட்டினப்பாலை, இதெல்லாம் பத்து பாட்டு நூல்கள். இந்த ரெண்டையும் சேர்த்தா மொத்தம் வரது கூட்டுத்தொகை பதினெட்டு. அதுதான் பதினெண் மேல் கணக்கு நூல்கள். இந்த பதினெண் மேல் கணக்கு நூல்களை அகம் புறம்னு ரெண்டா பிரிச்சாங்க. அக வாழ்க்கையை பத்தி பாடுற பாடல்கள் அகம், புறம் அதாவது ஒரு அரசர் அவர் எப்படி போர் செஞ்சார், ஆட்சி செஞ்சார், இதை பத்தி எல்லாம் வர பாடல்கள் புறப்பாடல்கள்னு ரெண்டா பிரிச்சு வச்சுட்டாங்க. அதற்கடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இவை சங்க மருவிய காலத்தில் தோன்றிய நூல்கள். இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் திருக்குறள், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, களவழி நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கார் நாற்பது, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை நாலடியார். இதெல்லாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். இந்த நூல்களை எப்படி பிரிச்சாங்கங்க? இதுதான் நீதி இலக்கியங்களாச்சே, ஒரு மனிதன் எப்படி இருக்கணும் அப்படிங்கறத சொல்லக்கூடிய நூல்கள். அப்ப இந்த நூல்களை மூன்றா பிரிச்சாங்க. ஒன்னு அகம், இன்னொன்னு புறம், அடுத்து அறம் அப்படின்னு இன்னொரு பகுதி, மூன்றாக பிரித்தார்கள். இதற்கு அடுத்துதான் காப்பியங்களே வந்துச்சு. அந்த காப்பியங்கள் நமக்கு தெரியுமே, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலைன்னு சொல்லலாம். இதற்கு அடுத்து தோன்றியவைதான் பக்தி இலக்கியங்கள். இந்த பக்தி இலக்கியங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குங்க. நீங்க